எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் GK test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது GK test batch வந்து வர செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு முன்னாடி இப்போது செப்டம்பர் பத்தாம் தேதி வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ தமிழ் டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் அதில் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் வந்து கவர் பண்ணுவோம். Tamil book six to twelfth வரைக்கும். ஃபீஸ் வந்து நம்ம டூ ஃபிஃப்டின் பார்த்துருப்போம். செப்டம்பர் பத்தாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த தமிழ் டெஸ்ட் பேட்ச். ஸோ இதில் ஜாயின் பண்ணால் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வீடியோவில் GK test batch பற்றி பார்க்க போகிறோம். இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் தமிழ் மட்டும் கவர் ஆகும். இதில் இந்த GK test batchல் ஒரு செவன் யூனிட் வந்து கவர் பண்ணுறோம். அதாவது யூனிட் எயிட், அடுத்து unit nine, history, polity, economy, geography, I N M அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு செவன் யூனிட்ஸ் வந்து இந்த பேட்சில் வந்து கவர் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் அதாவது பிகினர்ஸ்க்காக தான் இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்காக நடைபெறக்கூடிய எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க இல்லையா பிகினர் ஸ்டூடெண்ட், ஸோ அவங்களுக்காக தான் இந்த GK test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் மொத்தமாக செவன் யூனிட்ஸ் வந்து கவர் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அறுபது டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். எத்தனை கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மொத்தமாக three thousand five hundred plus questions வந்து இந்த GK test batch வந்து கவர் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த Schedule பார்த்துடலாம். Schedule பார்த்துட்டு இதில் எப்படி டெஸ்ட் நடக்கும், எந்த டைமிங் என்ன, படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுக்கறது, அந்த மாதிரியான டீட்டெயிலாம் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பேட்சோட Schedule லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போது ஜிகே ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அறுபது டெஸ்ட்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. Unit eight and nine, unit eight and நைனில் பார்த்தீங்கன்னா பத்து டெஸ்ட் வந்து நடக்கும். அடுத்து ஹிஸ்ட்ரி அண்ட் எத்திக்ஸ் டாப்பிக்கில் பதினோரு டெஸ்ட்டு, பாலிட்டியில் எட்டு டெஸ்ட் இருக்கும், ஐஎன்எம்ல வந்து எட்டு டெஸ்ட் இருக்கும், ஜியாகிரஃபியில் ஒன்பது டெஸ்ட்டு, எக்கனாமியில் பதினோரு டெஸ்ட்டு. ஏன் எக்கனாமிக் வந்து ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் டெஸ்ட் இருக்குன்னா அதில் போர்ஷன் அதிகமாக இருக்குது. இன்னொன்று யூனிட் எட்டு இருக்கு இல்லையா, யூனிட் எட்டில் வர மோஸ்ட் ஆஃப் the topic வந்து எக்கனாமிலே கவர் ஆகும். யூனிட் எட்டில் வர பாடங்கள்லாம் இந்த எக்கனாமி டாப்பிக்கில் கவர் ஆகும். அதனால யூனிட் சாரி யூனிட் நைன் மாற்றி சொல்லிட்டேன், யூனிட் நைனில் வர மோஸ்ட் ஆஃப் the topic வந்து எக்கனாமியில் வரும். ஸோ அதனால நம்ம யூனிட் நைனில் உள்ளதெல்லாம் எக்கனாமிலையும் சேர்த்துருப்போம். யூனிட் நைனில் விட்டுட்டு எக்கனாமியில் சேர்த்துருப்போம். ஸோ அதனால வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதாவது எக்கனாமியில் கூட இருக்கும், யூனிட் நைனில் வந்து ஒரே ஒரு டெஸ்ட் தான் கொடுத்துருப்போம். ஸோ கவனிங்க, இப்போ ஃபஸ்ட்டு இங்கே மேலே ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் மேலே வந்து டாபிக் என்ன யூனிட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். அந்த சிலபஸில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். டெஸ்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் யூனிட் யூனிட் எட்டு சிலபஸில் பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் வந்து தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு.
Part one. So part one தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். பார்ட் ஒன்னே ஒரு நாலஞ்சு டெஸ்ட் வந்து இருக்கும் பார்ட் ஒன்லேயே. ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அதாவது மூணு யூனிட் கொடுத்துருக்கோம். யூனிட் டூவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் யூனிட் படிக்க தேவையில்லை, two point three two point four அந்த பார்ட் மட்டும் படித்தா போதும். அதே மாதிரி தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், இதில் five point three five point eight இந்த ஃபைவ் பாயிண்ட் த்ரீலேருந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் வரைக்கும் அந்த பார்ட் மட்டும் படிக்கணும். தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, இதில் nine point two nine point five அந்த பார்ட் மட்டும் படித்தா போதும். இது வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. இது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா செப்டம்பர் பத்து பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் ஃபிஃப்டீன்குள்ளே ஜாயின் பண்ணிக்கணும். உங்களுக்கு அதுக்குள்ளே குரூப்பில் வந்து குரூப்பில் தான் நடக்கும், வாட்ஸ்அப் குரூப்பில் தான் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு புக்லிங்லாம் கொடுத்துருவோம், இந்த பார்ட்லாம் கவர் ஆகுதுல அதுக்கான புக்லிங் வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அதை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே பார்ட் ஒனில் அடுத்து பார்த்தீங்கன்னா லெவன்த் எத்திக்ஸில் வந்து யூனிட் ஒன்று, அடுத்து தேர்ட் யூனிட், அடுத்து ஃபோர்த் யூனிட், ஃபிஃப்த் யூனிட் வந்து கவர் ஆகுது. ஸோ அது வந்து டெஸ்ட் இருக்கும். அது வந்து எப்போன்னு கேட்டிங்கன்னா அடுத்து செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி. ஸோ பதினெட்டாம் தேதி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருக்குது. பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, அஞ்சாவது நாள் இருபத்தி மூணாம் தேதி தான் நெக்ஸ்ட் டெஸ்ட் இருக்குது. ஸோ நல்ல லாங் கேப் விட்டுட்டு தான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறோம். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச். இன்னொன்று இது சிலபஸ் வைஸாகவும் கண்டக்ட் பண்ணுறோமா, அதுவும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து செப்டம்பர் எட்டில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் த்ரீ, அதே பார்ட் ஒனில் மற்ற units six sixth standard social சயின்ஸில் வந்து டேர்ம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் வந்து யூனிட் ஃபோர், அடுத்து டேர்ம் டூவில் யூனிட் ஒன்று, அடுத்து டேர்ம் த்ரீயில் வந்து யூனிட் ஒன்று. ஸோ இதெல்லாம் வந்து அதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை படிச்சுட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே யூனிட் எட்டில் அதே பார்ட் ஒன்னில் கவர் ஆகக்கூடியது செவன்த்து தான், அப்புறம் நைன்த்து சோசியல் சயின்ஸு. அது தமிழில் வந்து நூல்வெளி, ஏன்னா இக்கால முறை அக்காலம் முதல் இக்காலம் வரை தமிழ் இலக்கியம் சொல்லியிருக்காங்க, அதனால நூல்வெளி படிச்சுக்கணும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும். ஸோ அதுக்கான புக் லிங்க்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம், பிடிஎஃப் நீங்கள் படிச்சுக்க வேண்டியதுதான். அடுத்து டெஸ்ட்டு ஃபைவ் என்னென்னா பார்ட் டூ. முன்னாடி பார்த்ததெல்லாம் வந்து ஃபோர் டெஸ்ட் வரைக்கும் நம்ம பார்ட் ஒன் யூனிட் எட்டில் வந்து பார்ட் ஒன் சிலபஸ் பார்த்தோம். பார்ட் டூவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா திருக்குறள் டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்கில் உள்ள திருக்குறள் வந்து டெஸ்ட் இருக்கும். அடுத்து யூனிட் எட்டு, இது வந்து அக்டோபர் பதிமூணாம் தேதி அடுத்து டெஸ்ட் சிக்ஸு. இது வந்து பார்ட் த்ரீ, யூனிட் எட்டில் பார்ட் த்ரீ விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இந்த டாபிக் வந்து பார்ட் த்ரீ. ஸோ அது வந்து எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, எயித்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா மக்களின் புரட்சி, அடுத்து டென்த்தில் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், இந்த யூனிட்லாம் கவர் ஆகுது. இது வந்து டெஸ்ட் சிக்ஸு. அடுத்து டெஸ்ட் செவன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் உங்களுக்கு. அப்புறம் லெவன்த் ஹிஸ்ட்ரியில் வால்யூம் டூவில் வந்து பதினெட்டாவது யூனிட் ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் கொடுத்துருக்கோம். இந்த பார்ட் மட்டும் பதினெட்டு, அதாவது பதினெட்டு புள்ளி ரெண்டு டு எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் அந்த பார்ட் மட்டும் படித்தா போதும்.
நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டு எயிட்டு, அதாவது யூனிட் எயிட்டில் பார்ட் ஃபோர் சிலபஸில் வரக்கூடிய யூனிட் தான் டெஸ்ட் எட்டில் வந்து கவர் ஆகுது. நெக்ஸ்ட்டு யூனிட் நைன், அதோட பார்த்தீங்கன்னா பார்ட் ஃபோரோட யூனிட் எட்டு வந்து ஓவர் ஆயிடுச்சு. அடுத்து யூனிட் நைனில் வந்து டெஸ்ட்டு. ஸோ ஒரே ஒரு டெஸ்ட்டு தான் வந்து யூனிட் நைனை பொறுத்த வரைக்கும். அதாவது டென்த் எக்கனாமியில் தமிழ்நாட்டில் தொழில்துறை, அடுத்து டென்த்து ஜியாகிரஃபி, டென்த்து ஜியாகிரஃபியில் இந்த ரெண்டு யூனிட்டு. ஸோ ஏன் இந்த யூனிட் நைனில் வந்து ஒரே ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எக்கனாமிலே வந்து தமிழ்நாடு பொருளாதாரம் தொடர்பாக நிறைய யூனிட் வந்து அதிலே ஆட் பண்ணியிருக்கோம். எக்கனாமில தான் அதிகமாக பதினோரு டெஸ்ட் இருக்குது. ஏன்னா யூனிட் நைன் சிலபஸும் அதில் வர்றதுனால எக்கனாமியில் வந்து ஆட் பண்ணிட்டோம், யூனிட் நைனில் வந்து ஆட் பண்ண கிடையாது. ஸோ அது வந்து எக்கனாமிலே வந்து ஆட் ஆகி வந்துடும். ஸோ நீங்கள் எக்கனாமியில் உள்ளது படித்தா போதும். அடுத்து டெஸ்ட் டென் வந்து revision, unit eight and nine வந்து ரிவிஷன் இருக்கும் பத்தாவது டெஸ்ட்டு. ஸோ ரிவிஷனுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏழு நாள்கிட்ட டைம் இருக்கும். அடுத்து டெஸ்ட் லெவன், இது வந்து ஹிஸ்ட்ரி டாபிக். ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் மேலே மென்ஷன் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஹிஸ்டரி. லெவன்த்து டெஸ்ட் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். அது எங்கெங்கே கவர் ஆகுதுன்னா நாலு புக்கில் கவர் ஆகுது. சிக்ஸ்த்தில், நைன்த்தில், லெவன்த்தில், அதாவது ஹிஸ்ட்ரி, அடுத்து லெவன்த் எத்திக்ஸில் வந்து கவர் ஆகுது. அதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா குப்தர்கள் டாபிக், அது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது. அடுத்து தில்லி சுல்தான்கள், நெக்ஸ்ட் வந்து முகலாயர்கள், அடுத்து மராத்தியர்கள், நெக்ஸ்ட் வந்து தென்னிந்திய வரலாறு, இந்த டாபிக் வருது. அடுத்து விஜயநகர பாமினி அரசுகளின் காலம், இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் சிலபஸில் இல்லை விஜயநகர பாமினி பேரரசு, ஆனால் குரூப் டூவில் இருக்குது. ஸோ அதனால இதை ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா group two and group two, அதாவது group two and group four ரெண்டுக்குமே சேர்த்தான். அடுத்து மராத்தியர்கள், நெக்ஸ்ட் வந்து எத்திக்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லிட்டு ethics topic, history and ethics தான் வரும் சிலபஸில். ஸோ அது ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் இருக்கும். ஹிஸ்ட்ரி அண்ட் எத்திக்ஸ் வந்து ரிவிஷன் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஹிஸ்ட்ரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலிட்டி. ஸோ பாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாடம் தான். பாலிட்டியில் வந்து உங்களுக்கு part one part two syllabus எங்கெங்கே கவர் ஆகுதோ அது வந்து டெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு சிலபஸில் எங்கெங்கே கவர் ஆகுது அதை மென்ஷன் பண்ணி அதை வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஃபோர் டேஸ் ஒன்ஸ் நடக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். த்ரீ யூனிட் தான் டெஸ்ட் இருக்குன்னா அதுக்கு ஒரு த்ரீ டேஸ் கேப் கேப் இருக்க மாதிரி ஒரு சில டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ கொஞ்சம் மாற்றி மாற்றி இருக்கும். ஃபோர் டேஸ் கேப் விட்டு ஒரு சில டெஸ்ட் இருக்கும், த்ரீ டேஸ் கேப் விட்டு அந்த போர்ஷனை பொறுத்து அந்த டெஸ்ட்டு வந்து கேப் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இது வந்து பாலிட்டி, அடுத்து எக்கனாமி, ஜியாகிரஃபி, இந்த I N M இதெல்லாம் வந்து கவர் ஆகும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இது வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஹோல் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் லிங்க் அண்ட் பிடிஎஃப் கொடுப்போம். படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். உங்களுக்கு ஓனாக நீங்கள் புக் வச்சுருக்கீங்கன்னா அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்கள்ட்ட புக் இல்லைன்னா ஸ்கூல் புக் லிங்க் நம்மளே ப்ரொவைட் பண்ணுவோம், அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டுக்கு வந்து லிங்க் அண்ட் பிடிஎஃப் கொடுக்குறோம் இல்லையா, லிங்க் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கும். இப்போ எயிட் பிஎம்க்கு இன்றைக்கி டெஸ்ட் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி எயிட் பிஎம் வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் லிங்க் வந்து ஷேர் பண்ணிடுவோம். அந்த லிங்க் மறுநாள் எயிட் பிஎம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஓப்பனில் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் டெஸ்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ணி அட்டன் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கோர் என்னன்னு பார்த்துக்கலாம். ஏதாவது கொஸ்டினுக்கு மிஸ்டேக்காக ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிடிஎஃபும் கொடுத்துருவோம் உங்களுக்கு. பிடிஎஃப்ல லாஸ்ட் பேஜில் வந்து ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். ஸோ ஃபியூச்சரில் எகைன் அட்டன் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த பிடிஎஃப் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். பிரிண்ட் அவுட்டும் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் டெஸ்ட் நடக்கும். ஸோ இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. நான் சொன்னேன் இல்லையா, செப்டம்பர் பத்தில் வந்து தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து டூ ஃபிஃப்டி பார்த்துருப்போம். இந்த ஜிகே பேட்சுக்கு வந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு five hundred rupee fees. So ரெண்டுலேயும் ஜாயின் பண்ணுறீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வரும். ஆனால் நம்ம ஆஃபர் இருக்குது என்னென்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் பே பண்ணி இந்த ரெண்டு பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணுறவங்க சிக்ஸ் ஃபிஃப்டி பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்லி ஜிகே மட்டும் போதுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட், தமிழ் மட்டும் போதுன்னா டூ ஃபிஃப்டி. ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு எந்த பேட்ச் ஜாயின் பண்ணணும், ஜிகே பேட்ச்னா ஜிகே பேட்ச் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா காண்டாக்ட் நம்பர் இருக்குல்ல டிஸ்கிரிப்ஷனில், அதுக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.